ஓம் நமோ நாராயணா. கார்த்திகை மாதத்தின் சக்தி மிக்க தெய்வீகமான ஒரு நன்னாள் தான் ஏகாதசி. வரும் புதன்கிழமை தெய்வீகமாக வரக்கூடிய இந்த நாளில் கரும்பு சர்க்கரை இருக்குல்ல, நேச்சுரல் சுகர், ப்ரௌன் சுகர், இதை வச்சு பெருமாள் கோயில் ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன், செய்யுங்க. ஏன்னா இது திருப்பதியிலேயே நிறைய பேரை செய்ய சொல்லி வெற்றி கிடைச்சிருக்கு. நீங்கள் திருப்பதி போக முடியலனாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் வரும் புதன்கிழமை இதை செய்யுங்கள். குபேர ஏகாதசி குபேர கடாட்சத்தை உங்களுக்கு தரட்டும். அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். விரதங்களிலே சிறந்த விரதம் ஏகாதசி என்பதை அந்த கிருஷ்ண பகவானே சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து இந்த ஏகாதசி நாள் அன்று யார் ஒருவர் உணவு எடுத்துக்கொள்ளாமல் பெருமாள் நாமத்தை மட்டுமே தனக்குள் விதைக்கிறார்களோ, பதிகிறார்களோ, மூச்சாய் பேச்சாய் மாறுகிறார்களோ அவர்களுக்கு பெரும் மாற்றங்கள் கிடைக்கும். இந்த அற்புதமான கார்த்திகை மாத ஏகாதசி டிசம்பர் 11ஆம் தேதி வருகிறது. அன்றைய நாளில் காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாதீங்க. கண்டிப்பாக ஆண்கள் இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளியுங்க. காலை நேரத்திலேயே ஃப்ரெஷ்ஷாக போய் 1 கிலோ கரும்பு சர்க்கரையோ கருப்பட்டியோ வாங்கிக்கங்க. வாங்கிட்டு அங்கிருந்து நேராக போய் பெருமாள் கோயிலில் கருடாழ்வாருக்கு முன்னாடி வச்சு வழிபாடுகளை செஞ்சுட்டு அந்த இனிப்பை பெருமாள் பாதத்தில் வச்சு தாங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய ஐயர்கிட்ட கேட்டு வச்சு வாங்கிட்டு அதில் கொஞ்சம் மட்டும் எடுத்து கோயில் இருக்கக்கூடிய தலைவிருட்சத்துக்கு கிட்ட தூவி விட்டுட்டு பேலன்ஸை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் அன்று மாலையே ஏதோ ஒரு இனிப்பு பிரசாதத்தை தயார் செய்யுங்க. சக்கரை பொங்கலை செய்யுங்க, அல்லது அவளில் கொஞ்சோண்டு இந்த கரும்பு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி அதைய பெருமாளுக்கு வீட்டில் படைச்சிட்டு ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் நமஸ்தேசு மகாமாயே ஸ்ரீ பீடேசர பூஜிதே சங்கு சக்கர ரகஸ்தே மகாலட்சுமி நமஸ்துதே என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை 5 முறை மனமாற படிச்சுட்டு அந்த இனிப்பை எடுத்து சாப்பிட்டுட்டு விரதத்தை முடியுங்கள். பேலன்ஸ் இனிப்பை கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய எறும்புகளுக்கு போடுங்க. அந்த கரும்பு சர்க்கரையை தொடர்ந்து அடுத்த ஏகாதசி வரைக்கும் தினமும் ஏதோ ஒரு விதத்தில் காஃபிலையோ டீலையோ ஜூஸ்லையோ போட்டு பயன்படுத்துங்க. ஒவ்வொரு முறையும் அந்த கரும்பு சர்க்கரையை தொடரும்பொழுது ருசிக்கும் போது ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், பெருமாளோட திருவடியிலிருந்து வந்த இந்த இனிப்பு என்னை பெருமாளிடம் இட்டுச் செல்லும், பெருமாளின் பார்வை எனக்கு தரும், அதன் மூலமாக என் வாழ்க்கையில சகல செல்வங்களும் பெருகும் அப்படின்னு மனதார வேண்டுங்க. இதைய திருப்பதியில பெருமாள் கிட்ட வைக்க விட மாட்டாங்க. ஆனால் உள்ளே கொண்டு போயிட்டு வெளியே கொண்டு வந்து வீட்டில் இதை செய்ய சொல்லுவேன். ஆனால் இங்கே நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன? இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட வச்சே இதை நீங்க பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமான ஒரு சூழல் மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்படும். வளர்பிறை குபேர நாளான புதன்கிழமை வரக்கூடிய ஏகாதசி என்று யார் ஒருவர் இதை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு செல்வ வளம் பெருகும். உங்களுக்கும் பெருகட்டும். ஒரு சிறு தொகையை வேண்டிட்டு இதை செய்யுங்க. ஒரு 10,000 ரூபா வேணும், 1,00,000 ரூபா வேணும்னு சிறு தொகை வேண்டிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. என்ன அந்த சிறு தொகை வேண்ட போறீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானும் அந்த நாளில் பெருமாள் கோயிலுக்கு போவேன், உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க. தொடர்ந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் பிஸ்னஸ் மந்த்ரா அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பு 100 நாளில் உங்கள் பிஸ்னஸை 50 மடங்கு முன்னேற்றி தர முடியும். வாடிக்கையாளரை ஒவ்வொரு நாளும் 50 நபரத்தை உங்கள் வியாபாரத்துக்கு வர வைக்க முடியும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே மாதத்தில் தீர்வுகள் தரக்கூடிய அற்புதமான பயிற்சி வகுப்பு பிஸ்னஸ் மந்த்ரா சென்னையில் டிசம்பர் 15ஆம் தேதி நடக்குது. கண்டிப்பாக வாங்க. நான் உங்களோட பிஸ்னஸோட சிஸ்டத்தையே மொத்தமாக மாற்றித்தரேன். இந்த பயிற்சி இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா 2025 உங்கள் பிஸ்னஸை வேற லெவலில் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். உண்மையாக தொழில் வியாபாரம் செய்கிறவங்க உங்கள் பிஸ்னஸில் வெல்லணும்னு நினச்சா இந்த பயிற்சியில் கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. 2024ஆம் ஆண்டின் அற்புதமான ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பை டிசம்பர் 20, 21, 22ஆம் தேதி கோயம்புத்தூர் ஆனகட்டியில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உச்சகட்டமான மன திருப்தியையும் செல்வ வளத்தையும் ஆனந்தத்தையும் பெற வேண்டுமென்றால் வாருங்கள். ஆனந்த ரகசிய நிகழ்வு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வுகளை இந்த பயிற்சியில் நான் தருவேன். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே குடும்பத்தோடு வந்து கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணா.